தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு புறம் திராவிட மாடல் ஆட்சி, இங்கு சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கான எத்தனையோ மத்திய அரசினுடைய திட்டங்கள் கூட சரியாக நிதியுதவியை பயன்படுத்தாமல் இருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் என்று பெண்ணுரிமை பேசுகின்ற திராவிட மாடல் ஆட்சியில் தான் அதிகமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அதிகமான போக்சோ வழக்குகள், இதை பற்றி எல்லாம் கூட நாங்கள் பெண்களிடம் பேசுகிறோம். ஒரு பெண்மணி சிறு குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, வெளியிலே செல்கின்ற பொழுது பாதுகாப்பு மட்டுமல்ல, குடும்பத்திற்கு உள்ளாக கூட அவர்கள் சுதந்திரமாக உரிமையோடு தங்களுடைய சம உரிமையோடு வாழ்ந்தாக வேண்டியதனுடைய அந்த அடிப்படை உரிமைகளை பற்றி கூட அவர்களிடம் பேசுகிறோம். அதுக்கு தாய்மை திட்டத்தையும் நாங்க கூடுதலாக அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு, குறிப்பாக சட்ட ரீதியான பாதுகாப்புகளை பத்தி கூட சொல்லி அவங்களுக்கு கொடுக்க போறோம். அதனால இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது முழுவதுமாக பெண்களுக்கு எதிரான ஒரு மாடலாக இருக்கிறது. குடும்பத்திலே கூட ஆண் வாரிசுகளுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை பெண்களுக்கு கொடுக்காததுதான் திராவிட மாடல் அரசாக பார்க்கிறோம். ஒவ்வொரு துறையிலேயும் இன்று திட்டங்களை அறிவிக்கும் போது ஒரு அறிவிப்பு, ஆனால் செயல்படுத்துகின்ற பொழுது முற்றிலும் அதற்கு மாறாக நடந்து கொள்வது, தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று கொடுப்பது, ஆனால் தேர்தல் நெருங்குகின்ற பொழுது அந்த வாக்குறுதிகளை பற்றி திரும்ப பேசுவது, இடைப்பட்ட காலத்தில் அந்த தேர்தல் வாக்குறுதிக்காக போராடக்கூடிய நபர்களை கூட அவர்களுடைய போராட்டங்களை நசுக்குவதை போல நடவடிக்கைகளை மேற்கொள்வது என முழுவதுமான மக்களுக்கு எதிரான ஒரு அரசாக திராவிட மாடல் திமுக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. நேற்று தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்கின்ற யாத்திரையை தொடங்கியிருக்கிறார்.